மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் பேசிய நடிகர் விஜய் நீட் விலக்கு வேணும் அப்படின்ட்டு வலியுறுத்தி இருக்கிறாரு. நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இப்போ கடந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி சென்னை திருவான்மியூரில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பரிசு பொருட்கள், ஊக்கத்தொகை இதெல்லாம் வழங்கி வந்து அவங்கள கௌரவிச்சார். அதே போல் இன்றைக்கி இரண்டாம் கட்ட நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்று நாற்பது மாணவர்கள் அவங்களோட பெற்றோர்களோட மொத்தம் மூவாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. கடந்த முறை அதிகாலை ஆறு மணிக்கே விஜய் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்துக்கு வந்துட்டார். இந்நிலையில் இன்னைக்கு ஏழு மணி அளவில் மண்டபத்துக்கு வந்திருந்தார். அரசியல் கட்சியின் தலைவராக மாணவர்களை முதன்முறையாக கடந்த இருபத்தெட்டாம் தேதி சந்தித்த விஜய் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றியிருந்தார். இந்த உரை தமிழக அரசியல் தளத்தில் விவாதங்களை ஏற்படுத்துச்சு. அதே நேரம் ரெண்டாவது விழாவில் உரையாற்ற போவதில்லை அப்படின்ட்டு விஜய் சொல்லியிருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா தற்போது திடீர் ட்விஸ்டா மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிருக்கிறார் விஜய். என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சமீப நாட்களாக அவருடைய நடவடிக்கை தமிழக அரசுக்கு ஆதரவாகவும் இல்லை, அதே நேரம் வெளிப்படையாகவும் மத்திய அரசை எதிர்க்கலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்படி இருக்கிற நேரத்தில் மாணவர்கள் மத்தியில் அவர் என்ன பேச போகிறாரு அப்படின்ட்டு எதிர்பார்ப்பு அதிகரிச்சதுன்னே சொல்லலாம். என்ன பேசினாருன்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்விலிருந்து விலக்கு வேணும் அப்படின்ட்டு வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த விழாவில் எதையுமே பேச வேணாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இந்த விஷயம் குறித்து பேசலைன்னா சரியாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். நீட் தேர்வால் தமிழகத்தின் கிராமப்புற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வு மூன்று பிரச்சனைகளை பார்க்கிறேன். முதல்ல இந்த தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானதாக இருக்குது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்துக்கு முன்னாடி கல்வி மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு கல்வியை பொது பட்டியலில் சேர்த்துச்சு. ஸோ ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. இந்த ஒன்றிய அரசுன்ற விஷயமும் கூட இன்றைக்கி பேசும் பொருளாக இருக்குது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இதுதான் முத பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் ஒரே கல்வி என்பது கல்வி கற்கும் நோக்கத்திற்கே எதிரானது. மாநிலங்களுக்கு ஏற்றாற் போல பாடத்திட்டங்கள் இருக்கணும். இது மாநில உரிமை சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, கல்வியின் விரிவான கண்ணோட்டம் சம்பந்தப்பட்டதும் கூடன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மாநில வழி கல்வியில் பயின்றுட்டு என்சிஆர்டி சிலபஸில் தேர்வு வைக்கிறது என்பது சரியாக இருக்குமா? கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ படிப்பு கனவுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும். மூணாவது பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த நீட் தேர்வில் குளறுபடி நடந்ததா செய்திகள் வந்துச்சு. இதனால் நீட் தேர்வின் மீதான நம்பகத்தன்மையே மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிருச்சு. நாடு முழுசும் நீட் தேர்வு தேவையில்லை என்பதை தான் இதன் மூலமாக நாம் புரிந்து கொண்ட விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் மருத்துவ படிப்புக்கு என்னதான் தீர்வுனா, நீட் தேர்வு ரத்து தான் தீர்வு. நீட் தேர்வு ரத்து குறித்து தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்துள்ள தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இந்த விஷயத்தில் ஒன்றிய அரசு கால தாமதம் செய்யாமல் விரைவாக தீர்வு காணணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்காக நிரந்தர தீர்வு என்பது பொதுப்பட்டியலிலிருந்தே மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வர்றது தான். அதுக்கு கால தாமதம் ஏற்படுறதுன்னா அரசியல் அமைப்பில் திருத்தம் செஞ்சு சிறப்பு பொதுப்பட்டியல் என்பதை உருவாக்கி அதில் கல்வியையும் சுகாதாரத்தையும் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போதுள்ள பொதுப்பட்டியலில் மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் மாநில அரசுகளுக்கு முழு சுதந்திரம் தரப்பட வேண்டும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து பேசும் பொருளாக பார்க்கப்பட்டிருக்குது. திமுக இளைஞரணி சார்பில் இன்னைக்கு நீட் தேர்வு விலக்கு கோரி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. இந்நிலையில் விஜய் நீட்டுக்கு எதிராக பேசியிருக்குது எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக பார்க்கப்பட்டிருக்குது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.